வணக்கம் நண்பர்களே. நாம் பேசுகிறது எதுவுமே நம்புகிற மாதிரி இருக்காது. நான் நம்புகிற மாதிரி பேசுனா அது உண்மையாக இருக்காது. தமிழில் எழுத்து அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இது இங்கிலீஷில் ரைட்டிங் அப்படின்னு சொல்கிறோம். தெலுங்கில் ராயி ராயி அப்படின்னு சொல்கிறாங்க, இல்லைன்னா ராயிடம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த தமிழில் இருக்கிற எழுத்து அப்படின்ற சொல்லுக்கும் இங்கிலீஷில் ரைட்டிங் அப்படின்ற சொல்லுக்கும் தெலுங்கில் ராயி அப்படின்ற சொல்லுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. அதை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். எழுத்து அப்படின்ற சொல்லுக்கும் ரைட்டிங் அப்படின்ற சொல்லுக்கும் தொடர்பு இல்லை. ஆனால் எழுத்துக்கு தமிழில் இன்னொரு பெயர் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா வரி. வரி வடிவம் அப்படின்னா எழுத்து வடிவம் அப்படின்னு அர்த்தம். இந்த வரி அப்படின்ற சொல்லுக்கு எழுத்து அப்படின்ற பொருள் இருக்குது. வரி அப்படின்ற தமிழ் சொல்லுக்கும் ராயி அப்படின்ற தெலுங்கு சொல்லுக்கும் சம்மந்தம் இருக்குது. அது ராயி கிடையாது, பிராயி பிராயி அப்படின்னு சொல்லுவாங்க அதை. அதாவது வா வாவை வந்து இவ்வா மாற்றி விரா அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் வரி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் அங்கே விரா அப்படின்னு மாறி இருக்கு. ஸோ இந்த வரி தான் விரா ராயி வரை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. வரையிறது வந்து ஓவியத்தை மட்டும் நாம் வரையிறது அப்படின்னு சொல்கிறது இல்லை, எழுதுறத கூட வரைதல் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ இந்த வரை தான் தெலுங்குல விராயி அப்படின்னு மாறுது. சரி, இப்போ இந்த வரிக்கும் இங்கிலீஷ்க்கும் என்ன தொடர்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கிலீஷில் அந்த ரைட்டிங் அப்படின்ற அந்த சொல்லை கவனிங்க. அதில் என்ன தான் டபிள்யூவோட அந்த ரைட்டிங் ஸ்டார்ட் ஆனாலும் நான் டபிள்யூ விட்டுட்டு தான் அவங்க ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க. சரி, அப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுக்கு டபிள்யூவை ஏன் எழுதணும்? டபிள்யூவை விட்டுட்டே ரைட்டிங் அப்படின்னு எழுதலாம் இல்லையா? ஆர்ஐடி ஆர்ஐடிஐஎன்ஜி அப்படின்னு ரைட்டிங்னு எழுதலாம் இல்லையா? ஏன் அவங்க டபிள்யூவை போட்டு எழுதுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரைட்டிங் அப்படின்ற சொல் வந்து இண்டோ யூரோப்பியன் லாங்குவேஜில், அதாவது புரோட்டோ இண்டோ யூரோப்பியன் லாங்குவேஜில், அதாவது அந்த ரைட்டிங்க்கு இதுக்கு முன்னாடி பழைய வடிவம் என்னன்னு கேட்டிங்கன்னா ரே ரே டபிள்யூஆர்இஒய் ரே. ஸோ அந்த ரே தான் ரைட்டிங் அப்படின்னு மாறி இருக்கு. தமிழில் வரியை கவனிங்க, அதுதான் பிராயி அப்படின்னு மாறி இருக்கு. அதுதான் புரோட்டோ இண்டோ யூரோப்பியன் லாங்குவேஜில் வ்ரே அப்படின்னு மாறி இருக்கு. அந்த வ்ரே தான் ரைட்டிங் அப்படின்னு மாறி இருக்கு. ரைட்டிங் அப்படின்னு அதை ப்ரொனவுன்ஸ் பண்ணக்கூடாது, ரைட்டிங் அப்படின்னு தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம். ஸோ இந்த வரி தான் தெலுங்கில், அதாவது வரி வந்து வரை அப்படின்னு மாறுது. அந்த வரை தான் தெலுங்கில் ராயி அப்படின்னு மாறுது, இங்கிலீஷில் ரைட்டிங் அப்படின்னு மாறுது.